Hi students, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து வட இந்தியாவில் புதிய ராஜ்ய ராஜ்யங்களின் எழுச்சி, emergence of the new kingdom in North India. இதில் வந்து நம்ம நிறைய பேரை வந்து பார்க்க போகிறோம். ராஜ்புட்ஸ் வந்து பார்க்க போகிறோம், பிரதிகாரர்கள், பாலர்கள், சௌகான்ஸ்கள், இவங்களோட ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்காக வேண்டி நம்ம ஸ்டூடெண்ட் வந்து ஹைசர் பாத்திமா வந்து வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம ஒவ்வொரு டீட்டெயிலாக கேட்டு வந்து வாங்கலாம். ஹை
ஹாய் சார்.
இது இதை பற்றி எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து
ஃபர்ஸ்ட் வந்து ராஜ்புட்ஸ் வந்து சின்ன சின்ன கிளான்ஸாக தான் வந்து இருப்பாங்க. ஆஹ் அவங்க வந்து அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் எங்கன்னா குஜராத்ரா அப்படின்ற ஒரு பிளேஸ்ல தான் வந்து ஆட்சி பண்ணுவாங்க. குஜராத்ரா எங்க இருக்கு அப்படின்னா ஆஹ் ஜோத்பூர்ல ராஜஸ்தான்ல இருக்குது. ஜோத்பூர் அப்படின்ற ஊர்ல இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஆஹ் அங்க சின்ன பிளேஸ், அது வந்து எப்படின்னா மால்வாவோடையும் குஜராத்தோடையும் அது வந்து சின்ன பிளேஸ். அவங்க வந்து அதுக்கப்புறம் ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க டெவலப் பண்ணுவாங்க. ராணா ஆஃப் சித்தூர் அப்படின்றவங்க வந்து அந்த இது அவங்க மால்வா ரீஜனை வந்து ஜெயிச்சு ஜெயஸ்தம்பா அப்படின்ற ஒரு பில்லரை வந்து அதோட ஞாபகார்த்தமா வந்து கெட்டுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஆஹ் பிரதிஹராஸ், பாலாஸ், சௌஹான்ஸ் இவங்க எல்லாரும் வந்து வருவாங்க. பிரதிஹராஸ் வந்து ஆஹ் வெஸ்டர்ன் சைட்லையும், ஆஹ் பாலாஸ் வந்து ஈஸ்டர்ன் சைட்லையும், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அதுக்கப்புறம் வந்து சௌஹான்ஸ் வந்து நார்த் வெஸ்ட் சைட்லையும் ஆஹ் இவங்க எல்லாரும் வந்து ஆட்சி பண்ணுவாங்க. ஆஹ் ராஷ்டிரகுட்டாஸ் ராஷ்டிரகுட்டாஸ் வந்து டெக்கான் சைட்லையும், ஆஹ் சோழர்கள் வந்து சவுத் சைட்லையும் வந்து ஆட்சி பண்ணுவாங்க. இந்தியால வந்து இப்போ இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி ஆட்சி தான் வந்து இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அராபோட இன்வேஷன் வந்து இருக்கும். அராப் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அவங்க வந்து first six seven one two A D ஏடிசியில வந்து அவங்க சிந்தை வந்து கைப்பற்றுவாங்க. கைப்பற்றிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களால ஆட்சிக்கு வர முடியாது. வர முடியாம போறது வந்து அவங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும். ஏன் அப்படின்னா யசோவர்மன் வந்து செவன் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏடிசியில வந்து அவங்கள வந்து வர விடாம தடுப்பாரு. ஆஹ் அப்படி தடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களால ஆட்சி பண்ண வர முடியாதா. ஸோ ஏடிசிஇ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல வந்து ஆட்சிக்கு வந்து வருவாங்க. ஆஹ் வந்து அதுக்கப்புறம் அவங்க அவங்க வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாவே ஆட்சி பண்ணுவாங்க.
இப்போ வந்து ராஜ்புட்ஸ்ல இருந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் சொல்லுங்க.
ராஜ்புட்ஸ் வந்து எப்படி ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்கன்னா scion of blood of royals அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அரச பரம்பரையின் இரத்த வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்க எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா சிக்ஸ் ஃபார்ட்டி செவன் ஏடிசியில ஹர்ஷாவோட டெத்துக்கு அப்புறம் இவங்களோட இது வந்து ஆரம்பிச்சிருக்கும். ஆஹ் இவங்க அதுக்கப்புறம் இவங்களுக்கு தனியா ஒரு மூணு பிரின்சிபிள் வந்து சோலார் அண்ட் லூனார் லைன்ஸ் மூலமா வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் அந்த சோலார் லூனார் லைன்ஸ் மூலமா மூணு பிரின்சிபிள் என்ன அப்படின்னா ஆஹ் சூரியவன்ஷி, சந்திரவன்ஷி, அக்னிகுலம், மூணு இது வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இவங்க மோஸ்ட்லி அக்னிகுலமா தான் இருப்பாங்க. ஆஹ் சந்தே சந்தேலாஸ், பந்தல்கண்ட் இவங்கெல்லாம் வந்து இவங்க இதுல வந்து முக்கியமானவங்களா வந்து இருப்பாங்க. ஆஹ் டுவெல்த் செஞ்சுரியில வந்து ஆஹ் தோமராஸ் வந்து பஞ்சாபா ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஆஹ் சௌஹான்ஸ் வந்து ஆஹ் அவங்களோட இதை வந்து தோக்கடிச்சு சௌஹான்ஸோட ஆட்சி வந்து பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் இப்படி வந்து அந்த சைட்ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க சௌஹான்ஸ். ஆஹ் இதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து sir sir Jah James Tod, oriental scholar sir James Tod வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னா ஆஹ் இவங்கள வந்து முப்பத்தி ஆறு கிளான்ஸ் வந்து இருந்திருக்கு அப்படின்னும் அதுல வந்து நாலு கிளான்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவாரு. நாலு கிளான்ஸ் என்ன அப்படின்னா பிரதிஹராஸ், பாலாஸ், ஆஹ் சாளுக்கியாஸ். சாளுக்கியாஸ் அப்படின்றவங்க யாரு அப்படின்னா ஆஹ் சாளுக்கியாஸ் வந்து சவுத் சைட்ல வேற சாளுக்கியாஸா இருப்பாங்க. இந்த சாளுக்கியாஸை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆஹ் சோலங்கிஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆஹ் சோலங்கிஸ். ஆஹ் அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து பரமர்ஸ் ஆஃப் பெஷாவர். இவங்க எல்லாரும் இவங்க நாலு பேர் தான் ரொம்ப வந்து முக்கியமா வந்து இருந்திருப்பாங்க.
ஆ ஓகே, ராஜ்புட் பத்தி சொன்னீங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடியவங்க பிரதிகாராஸ், அந்த அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பிரதிஹராஸ். பிரதிஹராஸ் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிப்பாங்க அப்படின்னா அவங்க வந்து குஜராத்ரா அப்படின்ற ஒரு பிளேஸ்ல இருந்து தான் ஆரம்பிப்பாங்க அவங்களோட ஆட்சியை. ஆஹ் குஜராத்ரா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். குஜராத்ரா வந்து ஆஹ் ஜோத்பூர்ல ஆஹ் ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பிளேஸ். ஆஹ் பிரதிஹராஸ் வந்து அதனால கூர்ஜர பிரதிஹராஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கூர்ஜர பிரதிஹராஸ் வந்து என்ன செய்வாங்க, ஃபர்ஸ்ட் யாரு அவங்கள வந்து ஃபவுண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஹரிச்சந்திரா அப்படின்றவங்க தான் ஃபவுண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஆட்சி வந்து எப்ப ஆரம்பிக்கும் அப்படின்னா நாகபட்டா ஒன் வந்து வந்திருப்பாரு. எப்ப அப்படின்னா சிக்ஸ்த் செஞ்சுரியில வந்து வந்திருப்பாரு. அப்பதான் அவங்களோட ஆட்சி வந்து ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் எயித்து செஞ்சுரியில என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா அவங்களோட ஆட்சியை வந்து மேலும் விரிவு விரிவுபடுத்தியிருப்பாங்க. ஜோத்பூர், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இதை சார்ந்த பகுதிகள்லாம் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க.
எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா ரிவர் ரிவர் நர்மதா கிட்ட ஒரு போர்ட் இருக்கும் அது. அதுக்கப்புறம் வந்து மத்திய பிரதேஷ்ல வந்து குவாலியர் அப்படின்ற ஒரு பகுதியை வந்து ஆஹ் கைப்பற்றி ஆட்சி வந்து பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு அப்புறம் வந்தது வந்து வத்சராஜா. வத்சராஜா வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் பேராசை பிடிச்சவரா இருப்பாரு. நார்த் இந்தியாவே தன்னோட கைக்குள்ளதான் வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாரு. ஆனா வந்து ஆஹ் ஃபர்ஸ்ட் அவரோட அட்டாக்ட் வந்து கனாஜ வந்து தாக்குதலா வந்து இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா தர்மபாலா வந்து கோவம் வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து கான்ஃபிளிக்ட் வந்து வந்துரும். ஸோ அதோட அவங்களோட இது முடிஞ்சிரும். இந்த கனாஜ் அப்படின்றது வந்து ரொம்ப ஃபெர்டைலான ஒரு பகுதி. அதை வந்து மூணு பேர் வந்து அடிச்சுக்கிடுவாங்க. பாலாஸ், பிரித்திஹராஸ், ராஷ்டிரகுடாஸ் மூணு பேரும் வந்து ரொம்ப அடிச்சுக்கிட்டு அது வந்து அது தனக்கு தான் வேணும் அப்படின்னு வந்து இருப்பாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து வரக்கூடியது வந்து நாகபட்டா டூ. அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து மிகிர போஜா, ஆஹ் போஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஆஹ் இவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த அந்த போஜா கிங் வந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த நாட்டுல வந்து அமைதி வந்து உருவாகும். அவங்களோட ஆட்சி வந்து நல்லா ஸ்ட்ராங்கா வந்து இருக்கும். அவங்களோட இது வந்து நல்லா இருக்கிறதுனால மக்களுக்கும் வந்து அந்த ஆட்சி வந்து பிடிச்சிருக்கும். அவங்க வந்து ஆஹ் அவங்களும் ஒரு அமைதியான ரூலராகவே இருந்துருவாங்க. ஆனா ஸ்ட்ராங்கா ரூல் பண்ணுவாங்க, தன்னோட மக்களை வந்து பாதுகாப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து போஜாக்கு அப்புறம் வந்து அந்த டைனாஸ்டியோட இது எண்ட் வந்து வந்துரும். இவங்க வந்து நிறைய பகுதியை ஆட்சி பண்ணியிருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஆஹ் நிறைய வந்து ஆஹ் நிறைய அந்த ஃபேமஸான இதெல்லாம் வந்து. அதுக்கப்புறம் இவங்க வந்து அராப் அராப்ஸை வந்து ஆஹ் நல்லா வந்து இது பண்ணியிருப்பாங்க. அராப்ஸ் வந்து எதிர்த்திருப்பாங்க இவங்களோட டைனாஸ்டில பிரித்திஹராஸ்ல. ஆஹ் அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த் செஞ்சுரியில என்ன ஆகும்னா இவங்களுக்கு இடையிலே ஒரு கான்ஃபிளிக்ட் வந்து ஆஹ் இவங்க ஃபர்ஸ்ட் அராப்ஸை தான் எதிர்த்துட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட கவனம் வந்து ஆஹ் ஈஸ்டை நோக்கி வந்து போயிரும். ஸோ இவங்க இவங்க வந்து திசை திரும்பிட்டாங்க அப்படின்னு அவங்களோட இது வந்து அவங்களே உடச்சுக்கிடுவாங்க. சின்ன சின்ன கிங்டம்ஸா ஆட்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இண்டிபெண்ட் ஆட்சியா வந்து ஆயிரும். அதோட பிரதிகராஸ் முடியும்.
இந்த முடியுது. ஓகே, இந்த சொன்னீங்க இந்த கன்னௌஜ் பகுதிக்காக வேண்டி பாலர்களும் அதிகமாக வந்து போட்டிக்கு வந்து வந்தாங்கன்ட்டு. இந்த பாலர்களை பத்தி கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லுங்க.
பாலா பாலாஸ் வந்து செவன் செவன் ஃபிஃப்டில இருந்து ஆட்சி பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் அதோட ஃபவுண்டர் வந்து கோபாலா. கோபாலா வந்து எப்படின்னா அவர் வந்து ஒரு அரச பரம்பரை கிடையாது. அவர் வந்து அவரோட பிளட்டு அதுவும் அரச பரம்பரை கிடையாதுனால பீப்புள்ஸ் தான் அவரை வந்து எலெக்ட் பண்ணி அவரை வந்து கிங்கா வந்து அமர்த்துவாங்க. செவன் ஃபிஃப்டில இருந்து இவரோட ஆட்சி வந்து இருக்கும். செவன் ஃபிஃப்டில இருந்து செவன் செவன்டி வரைக்கும் ஒரு ஆட்சி பண்ணுவாரு. இவரும் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டு அவர் நல்ல ஒரு ஃபவுண்டர். அதுக்கப்புறம் இவரோட பையன் வந்து வருவாரு, ஆஹ் தர்மபாலா. தர்மபாலா வந்து செவன் செவன்டில இருந்து எயிட் டென் வரைக்கும் ஆட்சி பண்ணுவாரு.
ஆஹ் இவரும் ஒரு ஸ்ட்ராங்கான ரூலர், நல்லா ஒரு பாலிட்டிக் பேக்ரவுண்ட் உள்ள ஒரு ரூலர். இவர் வந்து புத்திசம் மேல ஒரு நல்ல பேட்ரான் பற்று இருந்ததுனால இவர் வந்து விக்ரமசீலா யூனிவர்சிட்டிஸ் யூனிவர்சிட்டியை வந்து கெட்டியிருப்பாரு புத்திஸ்டுக்காக. ஆஹ் அதுக்கப்புறம் வர வரக்கூடியது வந்து தேவபாலா. தர்மபாலாவோட மகன் தான் தேவபாலா. தேவபாலா வந்து என்ன செய்வாரு அப்படின்னா, அவரும் இதே மாதிரிதான் ஆஹ் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரூலர், புத்திஸ்டோட பேட்ரான் உள்ளவர், பற்று உள்ளவர். ஆஹ் அவர் வந்து எயிட் டென்ல இருந்து எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பார் ஏடிசி. ஆஹ் இந்த இதுல வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஹ் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா வந்து ஆட்சி பண்றதுனால அவங்களோட அவங்களோட இதெல்லாம் இன்னும் இன்னும் நல்லா செழிப்பு மிக்கதா இருக்கும். இவங்க வந்து புத்திஸ்டுக்கு வந்து பற்று நிறைய வச்சிருக்கிறதுனால ஆஹ் இவங்களோட புத்திஸ்டுக்கு வந்து அஞ்சு டெம்பிள்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணியிருப்பாரு. ஆஹ் கிஃப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதோட இவரோட ஆட்சி வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வரக்கூடியது வந்து அஞ்சு ரூலர்ஸ் வந்து வருவாங்க. எயிட் ஃபிஃப்டில இருந்து நைன் நைன் எயிட்டி செவன் வரைக்கும் அஞ்சு ரூலர்ஸ் வந்து வருவாங்க. அவங்களால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த நூத்தி நாற்பது வருஷமும் வந்து அவங்களுக்கு வேஸ்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடியது தான் நைன் எயிட்டி எயிட்ல இருந்து ஆஹ் எயிட் நைன் எயிட்டி எயிட்ல இருந்து வரக்கூடியது வந்து மஹிபாலா. மஹிபாலா ஒன் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஆஹ் அவங்க வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ரூலர். அவங்களும் வந்து நல்லா வந்து ஆட்சி பண்ணதுனால இவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த நூத்தி நாற்பது வருஷம் கழிச்சு வந்த அந்த மஹிபாலாவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, second founder of Pala dynasty அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆஹ் இவங்க வந்து நிறைய இடத்த வந்து கைப்பற்றி இருப்பாங்க. ஆஹ் நான் சிந்த் அந்த கனாஜ்ன்ற பகுதியையும் வந்து கைப்பற்றியிருப்பாங்க. இதோட மஹிபாலாவோட டைனாஸ்டி முடிஞ்சிடும். இவங்க டைனாஸ்டி இவங்க இறப்புக்கு அப்புறம் ஃபுல்லாவே வந்து போயிரும். இவங்க இவங்க கைவிட்டு போய் சேனா டைனாஸ்டில வந்து போயிரும். அதோட பாலா டைனாஸ்டி முடிஞ்சிரும்.
முடியுது. ஓகே. இவங்க இதுல வந்து குறிப்பிட்ட இன்எஃபிஷியன்ட் ரூலர்ஸ் வந்து அதிகமா வந்து இருந்தாதான் சொன்னீங்க.
ஆமா.
இதனாலேயே வந்து ஒருவேளை நல்ல இந்த எஃபிஷியன்ட் ரூலர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க சதர்ன் பார்ட் வரைக்குமே வந்து வந்திருக்கலாம். ஓகே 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 இதுக்கு அடுத்து வரக்கூடிய வந்து சௌகான்ஸ். இந்த சௌகான்ஸோட பார்ட் வந்து இந்தியாவில் வந்து எங்கெல்லாம் இருந்துச்சு, அவங்கள பத்தி கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லுங்க.
சௌஹான்ஸ் வந்து யாரு அப்படின்னா பிரதிஹராஸோட ஃபியூடேட்ரிஸ். லேண்டு லேண்ட் வந்து நில குத்தகைக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்க தான் வந்து சௌஹான்ஸ். அவங்க வந்து பெருசா வந்து அவங்க ஆட்சி வந்து பண்ணல. ஆஹ் இதை வந்து ஃபவுண்ட் பண்ணது வந்து சிக்கம்பரி அப்படின்றவங்க தான். ஆஹ்.
சௌஹான்ஸோட லாஸ்ட் ரூலர் யாரு அப்படின்னா வந்து ஆஹ் பிருத்திவிராஜ் சௌஹான். பிருத்திவிராஜ் சௌஹான் யாரு அப்படின்னா அவங்க வந்து கடைசி பேட்டில் ஆஃப் டெரைன் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடக்கக்கூடிய பேட்டில் ஆஃப் டெரைன் முகமது கோரிக்கும் இவங்களுக்கும் நடக்கும். ஆஹ் அப்ப வந்து பிருத்திவிராஜ் சௌஹான் தான் வந்து ஜெயிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஆனா வந்து கொல்லாம விட்டுருவாங்க. டிஃபீட் பண்ணதோட அவங்கள வந்து உயிரோட விட்டதுனால ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து மறுபடியும் வந்து சௌஹான் பிருத்திவிராஜ் சௌஹான் வந்து ஆஹ் முகமது கோரி வந்து மறுபடியும் இவர் கூட சண்டை போட வந்துருவாரு. அதனால என்ன ஆகும்னா ரெண்டு பேருக்கும் கான்ஃபிளிக்ட் ஆகி சண்டை போட்டு ஆஹ் பேட்டில் ஆஃப் டெரைன் அது வந்து மறுபடியும் நடக்கும், ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நடக்கும். ஆஹ் அப்போ வந்து ஆஹ் பிருத்திவிராஜ் சௌஹானை கொன்னுட்டு அவங்களோட ஆட்சியை வந்து கைப்பற்றிடுவாங்க ஆஹ் முகமது கோரி அப்படின்றவங்க. இதோட வந்து சௌஹான்ஸும் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடுறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இதுல வந்து ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் டெரைனோட வந்து சௌகான்ஸ் கொஞ்சம் மேல வந்தாலும் செகண்ட்ல வந்து அவங்க தோந்து போயிடுறாங்க. ஓகே, இதுக்கடுத்து ராஜ்புட்ஸோட கலை கட்டடக்கலையை பத்தி கொஞ்சம் குறிப்பிட்டு.
ஃபர்ஸ்ட் வந்து ஆர்ட். ராஜ்புட்ஸ் வந்து ஆர்ட்ல வந்து என்னன்னா லிட்ரேச்சர், ஸ்கல்ப்சர், பெயிண்டிங், மியூசிக் இதுலலாம் வந்து ரொம்ப சிறந்து விளங்குனாங்க. அதுல பெயிண்டிங்ஸ் வந்து அவங்க வந்து ரிலீஜியஸ் தீம்ல தான் வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க. முக்கால்வாசி அவங்களோட பெயிண்டிங் அப்படிதான் இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அந்த அவங்களோட பெயிண்டிங் ஸ்டைலை வந்து ராஜஸ்தானி ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எங்கெல்லாம் பார்க்கலாம் ராஜஸ்தான்ல நம்ம இப்ப எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா ஆஹ் பிகானர், ஜோத்பூர், ஜெய்ஸ்னர், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து மேவார் அப்படின்ற நாலு பிளேஸ்ல வந்து பார்க்கலாம் ராஜஸ்தான்ல. ஆஹ் அதுக்கப்புறம் இவங்களோட ஆர்கிடெக்சர். ஆர்கிடெக்சரை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபோர்ட்ரஸ் தான் வந்து கட்டியிருப்பாங்க. ஆஹ் இவங்க ஸ்ட்ராங்கான ஃபோர்ட்டு, ஸ்ட்ராங்கான பில்டிங்ஸு, அதுக்கப்புறம் ஹில்ஸ் மேலலாம் வந்து அவங்க நிறைய கட்டியிருப்பாங்க. ஏன்னா தன்னோட நாட்டை வந்து மற்ற எனிமிஸ்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக ஆஹ் ஹில்ஸ் மேலலாம் வந்து கட்டியிருப்பாங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கான ஃபோர்ட்ரஸ் வந்து எங் எங்கெல்லாம் அப்படின்னா சித்தூர்கார் அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கு. அதுக்கப்புறம் ராஜஸ்தான்ல உள்ளது வந்து என்ன அப்படின்னா ஆஹ் ரணஸ்தம்பா ரணஸ்தம்பாவும் ஆஹ் கும்பல்கர்க்கும் வந்து ராஜஸ்தான்ல உள்ளது. அதுக்கப்புறம் வந்து இவங்க இவங்களோட ஸ்ட்ராங்கான பில்டிங்ஸ் எங்கெல்லாம் அப்படின்னா ஆஹ் ஸ்ட்ராங்கான பில்டிங்ஸ் வந்து ஆஹ் அம்பேர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஸ்ட்ராங்கான பில்டிங்ஸ் கட்டியிருப்பாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இவங்க ஆஹ் டொமஸ்டிக்கா வந்து எங்க டொமஸ்டிக்கா எங்க பேலஸ் கட்டியிருக்காங்க அப்படின்னா மன்சிங்கோட பேலஸ், அது வந்து எங்க இருக்குன்னா குவாலியர்ல, ஆஹ் மத்திய பிரதேஷ்ல வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன கட்டியிருக்காங்க அப்படின்னா பேலஸ் உதய்பூர்ல வந்து கட்டியிருப்பாங்க, லேக் பேலஸ். அதுக்கப்புறம் வந்து இவங்க நிறைய ஹில்ஸ் மேலலாம் வந்து கட்டியிருப்பாங்கன்னு நான் ஆல்ரெடி சொன்னேன்.
ம்
அதுக்கப்புறம் டெம்பிள் டெம்பிள்ஸ் வந்து காஜுராகோல வந்து இவங்களோட ஃபேமஸான ஒரு டெம்பிள் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் சன் டெம்பிள் வந்து கொனார்க் அப்படின்ற ஒரு இடத்துல, ஒடிசால இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து காஜுரஹோல வந்து ஆஹ் அதோட சிகரங்கள் வந்து அழகா வந்து இருக்கும். அது வந்து ஜெயின் இந்த மாதிரி டெம்பிள்ஸ் ஃபுல்லாவே ஜெயினிசம்க்கும் ஹிந்துயிசம்க்கும் வந்து அவங்க வந்து டெடிகேட் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் இவங்களோட இவங்க வந்து நிறைய ஆர்ட், ஆர்கிடெக்சரு, இந்த மாதிரி டெம்பிள்ஸு ஆஹ் நிறைய வந்து கட்டியிருப்பாங்க. தில்வாரா டெம்பிள்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய கட்டியிருப்பாங்க.
ஆ ஓகே. இதுக்கு அடுத்து வந்து இவங்க வரக்கூடிய பாலாஸ் இல்லாட்ட பிரதிகாஸ் இவங்களோட கான்ட்ரிபியூஷன் எதுவும் இருந்துச்சுன்னா அதையும் சொல்லலாம்.
கான்ட்ரிபியூஷன் ஆஃப் பாலாஸ் வந்து என்ன அப்படின்னா ஆஹ் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் மகாயானா ஸ்கூல் வந்து கட்டியிருப்பாங்க. மகாயானா ஸ்கூல் புத்திசம்காக கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நாலந்தா யூனிவர்சிட்டி, ஆஹ் விக்ரமசிலா யூனிவர்சிட்டி இதெல்லாம் வந்து கட்டியிருப்பாங்க. ஆஹ் இவங்க வந்து நிறைய யூனிவர்சிட்டி புத்திசம்காக கட்டியிருக்காங்க. புத்திசம் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னா திபெட்ல இருந்து வந்திருக்கும். திபெட்டோட அந்த புத்திஸ்ட் மாங்கான அன்ஷி அப்படின்றவங்கள தான் வந்து இவங்க பிரசிடென்டா வந்து வச்சிருப்பாங்க. ஆஹ் விக்ரமசிலா யூனிவர்சிட்டியில வந்து பிரசிடென்டா வந்து வச்சிருப்பாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இவங்களோட பாலாவோட பெயிண்டிங்ஸ் வந்து ஈஸ்ட் இந்தியா ஆர்ட் அப்படின்னு ஃபேமஸா ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பாலா ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட பிரான்ஸ் ஸ்கல்ப்சர்ஸ், அதுக்கப்புறம் பாம் லீஃப் பெயிண்டிங் இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு இது அவங்க பாலாஸோட இது.
ஓகே. பொதுவாக வந்து இந்த பிரதிகாஸ், பாலாஸ், சௌகான்ஸ் பொதுவாக இவங்கெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு என்ன காரணமா வந்து இருந்திருக்கு? பொதுவாக இஸ்லாமியர்களுடைய எழுச்சி வந்ததுன்னு தான் கண்டிப்பான ஒரு முக்கியமான காரணமா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். ஆஹ் இஸ்லாம் வந்து வந்ததுனாலதான் அவங்க வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க கண்டிப்பா. ஆஹ் இஸ்லாம் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க ஃபவுண்டர் வந்து ப்ராஃபட் முகமது, அதோட அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க வந்து ஆஹ் முஸ்லிம்ஸ். இவங்க வந்து கலிப்ஸ் கலிப்ஸ் தான் வந்து முஸ்லீமோட இதை வந்து ரூல் பண்ணுவாங்க. அதை வந்து பாலிட்டி ரிலீஜியஸாகவும் பாலிட்டியாகவும் வந்து அவங்க தான் வந்து பார்த்துக்கிடுவாங்க. கலிப்ஸே வந்து ரெண்டு வகையா வந்து படுவாங்க. ஒன்று வந்து உம்மையட்ஸ், இன்னொன்று வந்து அப்பாசிட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து எப்போ வருவாங்க அப்படின்னா செவன் ஒன் டூல வந்து முஸ்லிம்ஸ் ஆஹ் முஸ்லிம்ஸ் ஆர்மியா வந்து வருவாங்க அராப் நாட்டுல இருந்து. சிந்தை வந்து கைப்பற்றுவாங்க. சிந்தை வந்து கைப்பற்றும் போது ஆஹ் அப்போ வந்து உள்ள வர முடியாது ஆட்சிக்கு. ஏன்னா அங்க வந்து டெக்கான்ல உள்ள அந்த கிங்ஸும் ஆஹ் டெக்கான்ல உள்ள கிங்ஸ், அதுக்கப்புறம் அங்க அந்த நார்த் சைட்ல உள்ள கிங்ஸ் எல்லாரும் வந்து எதிர்ப்பாங்க. அதனால அவங்களால உள்ள ஆட்சிக்கு வந்து வர முடியாது. ஆஹ் இவங்க வந்து ஆஹ் ஆயிரத்தி இரநூறுல தான் வந்து ஆட்சிக்கு வந்து வராங்க. ஆஹ் ஆயிரத்தி இரநூறுல வராங்க அப்படின்னா எயித்து செஞ்சுரி எயித்து செஞ்சுரியில தான் வந்து ஆஹ் இவங்களோட ஆட்சி வந்து வரும். ஆஹ் அப்புறம் நைன்த் செஞ்சுரியில வந்து இவங்க வந்து ஃபுல்லாவே கைப்பற்றி அப்புறம் ஆட்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி வருவாங்க அப்படின்னா முகமது பின் குவாசிம் அப்படின்றவங்களோட படை, அவர் வந்து கமாண்டர். அவர் வந்து சிந்தை நோக்கி வந்து இது பண்ணுவாரு. யாருன்னா தாஹிர். தாஹிரை வந்து அட்டாக் பண்ணுவாரு. அப்பதான் வந்து தாஹிரை டிஃபீட் பண்ணி அவரை வந்து கொன்னுட்டு சிந்தை வந்து கைப்பற்றுவாரு. சிந்தோட கேபிட்டலையும் வந்து கைப்பற்றி அப்புறம் அங்க வந்து ஆட்சி நடத்திட்டு இருப்பாரு. ஆனா உள்ள வந்து வர முடியாது. உள்ள வ- அதுக்கப்புறம் தான் வருவாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் குவாசிமை வந்து அவங்க நாட்டுல இருந்து கூப்பிட்டுருவாங்க கலீப்ஸ்லாம். அதனால மறுபடியும் வந்து போயிருவாரு அவங்க நாட்டுக்கே. போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வரும்போது வேற வேற ரூலர்ஸா தான் வந்து வருவாங்க. அப்படி போகும்போது அவர் இங்க இருந்து நிறைய விஷயங்களை வந்து கத்துக்கிட்டு போயிருப்பாரு. மேக்ஸு, அப்புறம் ஆர்ட்டு, இங்க உள்ள அந்த லிட்ரேச்சரு எல்லாமே வந்து கத்துட்டு போயிருப்பாங்க. அங்கெல்லாம் வந்து ஜீரோ அப்படின்ற ஒரு நம்பரை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, ஒன்ல இருந்து தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்க இந்தியன் கல்ச்சரை வந்து கத்துக்கிட்டு ஜீரோ அப்படின்ற நம்பரையும் கத்துக்கிட்டு அங்க போய் நல்லா எல்லாருக்குமே சொல்லி கொடுத்தாரு.
ஓகேப்பா, வெரி. சில விஷயங்கள் வந்து இப்போ கஜினி முகமது இந்தியாவுக்கு வர்றதுக்கான முக்கியமான காரணமா வந்து எது இருந்துச்சு? அவங்களோட படையெடுப்பு ஏன் இதை நோக்கி வர்றதுக்கு இருந்துச்சு, கொஞ்சம் சொல்ல முடியுமா?
முகமது கசினி வந்து ஆஹ் வந்தது காரணம் அவர் வந்து ஆஹ் கொள்ளையடிக்கிறதுக்கு தான் வந்திருக்காரு, மெயின் ரீசன். ஆஹ் அவர் வந்து மொத்தம் பதினேழு இடங்கள்ல வந்து அவரோட ரைட்ஸ் வந்து நடத்தியிருப்பாரு. ஆஹ் ஆயிரத்தி ஒண்ணுல வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ரைடு வந்து நடத்துறாரு ஷாஹி கிங்டம்ல. ஷாஹி கிங்டம்ல வந்து ரூல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஹ் ஜெயபாலா அப்படின்ற ரூலர் வந்து அவரை டிஃபீட் பண்ணிடுவாரு. அதுல வந்து ஜெயபாலாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். அவங்க இது வந்து அநியாயமா என்னைய வந்து டிஃபீட் பண்ணிட்டாரு அப்படின்னு அவங்க நாட்டிலேயே சொல்லிக்கிட்டே அலைவாரு. இதுக்கப்புறம் வந்தது ஆனந்தபாலா. ஆனந்தபாலா வந்து எட்டுல வந்து ஆனந்தபாலாவை வந்து தோக்கடிப்பாரு. எதுலன்னா பேட்டில் ஆஃப் வெய்ஹிந்த் அப்படின்ற ஒரு இதுல பேட்டில்ல வந்து தோக்கடிச்சிருவாரு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அவரு ஆஹ் மறுபடியும் அவர் நாட்டுக்கு வந்து அவங்க அந்த இடத்துல உள்ள எல்லாத்தையும் வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிடுவாரு. அவங்க எ- எங்க பஞ்சாப் வரைக்கும் ரூல் பண்ணியிருப்பாங்க. பஞ்சாப்ல இருந்து கபூல் வரைக்கும் ரூல் பண்ணியிருப்பாங்க. அதை ஃபுல்லாவே கொள்ளையடிச்சுட்டு போயிடுவாரு ஃபர்ஸ்ட் ரைட்ல. அப்புறம் செகண்ட் ரைடு வந்து வந்து வருவாரு. ஆயிரத்தி பதினொன்னுல வந்து வந்துட்டு பஞ்சாப்ல உள்ள எ- நிறைய இதையும், அதுக்கப்புறம் குஜராத்ல உள்ள நிறைய டெம்பிள்ஸ்ல உள்ள நிறைய இதையும் வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஆயிரத்தி பதினெட்டுல வந்து ஆஹ் மதுராவை வந்து ஆஹ் சூழ்ந்து கொள்ளையடிப்பாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி இருபத்தி நாலுல வந்து குஜராத்ல சோலங்கி கிங்க வந்து ஆயிரத்தி இருபத்தி நாலுல வந்து குஜராத்ல சோலங்கி கிங்க வந்து டிஃபீட் பண்ணி ஆஹ் அங்கேயே அதையும் வந்து கொள்ளையடிச்சிருவாரு. இதுதான் அவரோட கடைசி ரெய்டா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி முப்பதுல அவர் வந்து இறந்துருவாரு.
ம் ஓகே. இதுக்கு அடுத்து வந்து கோரி வந்து வராங்க. கோரியோட நோக்கம் வந்து இங்க என்னதான் இருந்துச்சு? ஆக்சுவலா வந்து கஜினி முகமது வந்து ஆட்சியை கைப்பற்றணும்னு நினைக்கல, ஆனா கொள்ளை அடிச்சுட்டு போகணும், செல்வத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போகணும்னு நினைச்சிருக்காரு. ஆனா கோரி வந்து அப்படி நினைச்சிருக்காரா? அவரோட நோக்கம் வந்து இங்க எப்படி இருந்துச்சு? அவரோட படையெடுப்பு இங்க எப்படி இருந்துச்சு?
அவர் வந்து கொள்ளையடிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல வந்து இந்தியாவுக்கு வரல. அவர் வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்ற ஒரு ஒரு நோக்கத்துலதான் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. ஆஹ் முகமது கோரி வந்து இவர் டெத்துக்கு அப்புறம் கஸ்னி அப்படின்ற பிளேஸ வந்து ரூல் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப அவர் இந்தியாவெல்லாம் பெருசா கண்டுக்கிட மாட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவர் இந்தியா பக்கமும் பாப்பாரு. அப்போதான் வந்து அவரோட ரூல் வந்து வரும். ஆஹ் அவரு அதுக்கப்புறம் தான் இந்தியா வந்து நல்லாவே ஆட்சி பண்ணுவாரு. நிறைய பிளேஸ் எல்லாம் வந்து கைப்பற்றி நல்லா ஆட்சி பண்ணுவாரு. இதுக்கப்புறம் அவரு பேட்டில் ஆஃப் டெரைன்ல வந்து மொத்தமா அந்த நார்த் இந்தியா ரூலர்ஸே வந்து தோற்கடிச்சிருவாரு. சௌஹான்ஸோட ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னு சொன்னல, ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெ- ஒண்ணுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து வருவாங்க. ஆஹ் முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் வந்து பேட்டில் வந்து நடக்கும். அப்போ அந்த பேட்டில்ல வந்து கோரியை வந்து தோற்கடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து ம- முகமது கோரி வந்து எவ்வளவோ அவர் பிருத்திவிராஜ் சௌஹானை தன்னோட மதத்துக்குள்ள வரணும், ஆஹ் தன்னோட நாட்டையும் வந்து அவர் இது பண்ணணும் அப்படின்னு ஏத்துக்கிடணும் அப்படின்லாம் நிறைய இன்வ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்பாரு. ஆனா வந்து அவர் வரமாட்டாரு. ஸோ ஆஹ் ஒரு வருஷம் அடுத்த வருஷத்துலயே ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுலேயே பேட்டில் ஆஃப் டெரைன் வந்து மறுபடியும் நடக்கும். அதுல வந்து பிருத்திவிராஜ் சௌஹானை வந்து கொன்னுட்டு அப்புறம் மறுபடியும் வந்து கோரி வந்து ஆட்சிக்கு வந்துருவாங்க. இந்தியால வந்து முஸ்லீம் ஆட்சி இப்படிதான் வந்துச்சு.
ஓகே, ஆ ஓகேப்பா, வெரி குட். இது வந்து கொஞ்சம் பெரிய பாடம். பொதுவாக இந்த வட இந்தியாவில் ஒரு புதிய ராஜ்யங்கள் உருவாதல், பிரதிகாஸ், பாலா, சௌகான், ராஜ்புட்ஸ் இவங்களோட கலை கட்டடக்கலை, கஜினி முகமது, கோரி, அவங்களோட படையெடுப்பு எல்லாமே கொஞ்சம் பெரிய படம். நீங்கள் படிச்சீங்கனாலே தெரியும். அதை வந்து ரொம்ப சிம்பிளாக எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துட்டீங்க. வெரி குட் பா. சேலஞ்சுக்கு பார்ட்டிசிபேட். Thank you.
Thank you.